Hi friends, welcome back to Abbas channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கான எபிசோடில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, கார்த்திக் தீபா ரெண்டு பேருமே குல்ஃபி வித் செல்ஃபி எடுத்து முடிச்சிருவாங்க. கார்த்திக் ஐஸ் சாப்பிட்டு ரொம்ப தேங்க்ஸுங்க, சீக்கிரம் போய் படுங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுவாங்க. அப்போ தீபா வந்துட்டு என்ன இவர் குல்ஃபிலாம் கஷ்டப்பட்டு வாங்கி கொடுத்துருக்கோம், thanks சொல்லிட்டு போகிறாரு. ச்சே, ஒரு ஒய்ஃப் இவ்வளோ எஃபர்ட் போட்டிருக்குமேன்னு கொஞ்சம் கூட அவருக்கு ஒரு அக்கறையே இல்லை. சரி அவரை வேறு விதமாக நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரம்யாவுக்கு கால் பண்ணிட்டு ரொம்ப thanks நீ குல்ஃபி வாங்கி கொடுத்ததுக்கு, நான் உனக்கு ஃபோட்டோஸ் எல்லாமே சென்ட் பண்ணியிருக்கேன் பாரு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதை ரம்யாவை ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு என்கிட்டயே குல்ஃபி வாங்கினாரு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ரொமான்ஸ் பண்ணி ஃபோட்டோ எடுத்து எனக்கே அனுப்பி வைக்கிறீங்களா, இந்த அளவுக்கு போயிடுச்சா இருக்குது உங்களுக்கு அப்படின்னு வந்து நினச்சிக்கிட்டு அங்கேருந்து கிளம்பிடுவாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா சேகர் ரம்யாவை வீட்டில் போய் மீட் பண்ணுவாங்க.
இந்த
அப்போ ரம்யா சேகரை பார்த்துட்டு இங்கே எதுக்காக வந்த, நான் தான் உனக்கு பணம் கொடுத்து வெளியூருக்கு போக சொன்னல, அங்கே போகாமல் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுக்கு சேகர் ஒன்றும் இல்லை, நீங்கள் கொடுத்த அந்த ரெண்டு லட்ச ரூபாய் பணத்தை கொண்டு போயிட்டு நான் சீட்டாட்டத்தில் வ விட்டேன், பத்து லட்ச ரூபாய் கிடைக்கும் பார்த்தேன், பத்து லட்சமும் வரவில்லை, ரெண்டு லட்ச ரூபாவும் போயிடுச்சு, அதான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, எனக்கு லாஸ்ட் டைம் ஒரு வாட்டி பணம் கொடுங்க அப்படின்வாங்க. அதை கேட்டால் ரம்யா உனக்கு ஏற்கனவே நிறைய பணம் கொடுத்தாச்சு, இதுக்கு மேலே கொடுக்க முடியாது அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட சேகர் வந்துட்டு இதுதான் கடைசி முறை அப்படின்னு வந்து சொல்லி கேட்பாங்க. ரம்யாவும் சரின்னு சொல்லிட்டு பணத்தை கொண்டு வந்து கொடுப்பாங்க. இதை அவங்க அப்பாவும் பார்த்துட்டு இருப்பாங்க. சேகர் அங்கேருந்து போனதுக்கப்புறம் யாரும்மா அவர், எதுக்கும்மா பணம் கொடுத்த அப்படின்னு ரம்யா கிட்ட கேட்பாங்க. அது ஒன்றும் இல்லைப்பா, கம்பெனிக்காக கொஞ்சம் பணம் தேவைப்பட்டது, அதான் அவர்கிட்ட கொடுத்து அனுப்புனேன் அப்படின்வாங்க. அதை கேட்டால் அவங்க அப்பாவும் சரிம்மா சொல்லிட்டு இருப்பாங்க. சரிப்பா நான் தீபாவோட வீட்டுக்கு போயிட்டு வரேன், தீபா என்னை வர சொன்னா இன்னைக்கு பந்தக்கால் ஃபங்க்ஷன் இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுவாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா இங்கே மீனாட்சி ஐயர் வருவாங்க. எல்லா ஏற்பாடும் நான் பண்ணி வச்சுட்டேன், பந்தக்காலுக்கு தேவையானது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதை கேட்டு ஐயரும் சரி வாங்க நம்ம பூஜைக்கான ஏற்பாடெல்லாம் பண்ணலாம்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போவாங்க.
கரெக்டாக
கரெக்டாக ரம்யா அந்த இடத்துக்கு வருவாங்க. என்ன ரம்யா கரெக்டாக டைமுக்கு வந்துட்ட போல, நேற்று தீபாவுக்கு குல்ஃபி ஐஸ்லாம் வாங்கி கொடுத்து தீபா என்கிட்ட எல்லாத்தையுமே சொன்னா, யார் தீபா பக்கம் வந்திருக்கே அப்படின்வாங்க. ஆமான் ரம்யா சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுவாங்க. இங்கே தீபா வந்துட்டு வா ரம்யா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. உடனே ரம்யா என்னடி நினச்சிட்டு இருக்க, நான் ஒரு கம்பெனியோட ஓனர், எனக்கு எவ்வளோ வேலை இருக்குது தெரியுமா, நீ பாட்டுன்னு குல்பி வாங்கிட்டு வா அது இதுன்னு என்கிட்ட வேலைக்கு மேலே வேலை சொல்லிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருப்பாங்க. அது கேட்ட தீபா நான் எனக்கு இப்போ நீ ஒரு ஹெல்ப் பண்ணணும், ஒரு முக்கியமான வேலை இருக்குடி, நீ என்ன பண்ணுற, இந்த பந்தக்கால் ஃபங்க்ஷன் அப்போது எனக்கு ரெண்டு பேருக்கும் மோதிரம் மாற்றிக்கிறதுக்காக நீ ஒரு மோதிரம் கிஃப்ட் பண்ணணும் அப்படின்வாங்க. அதை கேட்ட உடனே ரம்யா நீ இவ்வளோ சீக்கிரம் கடை எங்கடி இருக்கும், ஃபஸ்ட்டே சொல்லியிருக்கலாம்ல, நைட்டு சொல்லியிருந்தா கூட வாங்கி வச்சிருப்பேன்ல அப்படின்வாங்க. அதுக்கு தீபா வந்துட்டு அதெல்லாம் ஒன்றும் அவசியம் இல்லை, நானே வாங்கி வச்சுட்டேன், நீ இதை மட்டும் கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு ரிங்கை கொண்டாந்து கொடுப்பாங்க. ரம்யா அதை ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு இருப்பாங்க. என்னடி நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ரம்யா வந்து இதை நீயே கொடுத்துருக்கலாம்ல அப்படின்னு கேட்பாங்க. இல்லை நான் இந்த டைம் கொடுத்தா கல்யாணத்தில் இதெல்லாம் பண்ணிக்கலாம், இப்போ எதுக்கு தேவையில்லாதன்னு யாருன்னா சொல்லிட்டா நான் அவரோட மனசில் இடம் பிடிக்கணும், அவர் இது மூலயமா என்னை லவ் பண்ணலாம்ல, நம்ம பொண்டாட்டி நமக்காக இதெல்லாம் பண்ணுறான்னு சொல்லிட்டு அதுக்காக தாண்டி அப்படின்னு சொல்லுவாங்க.
அவர்
அதை கேட்டால் ரம்யா வந்துட்டு என்கிட்டயே இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கல, என்னை ஜோக்கர் மாதிரி யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, நான் உன்னை என்ன பண்ணுறேன் பாரு அப்படின்னு வந்து நினச்சிட்டு இருப்பாங்க. அப்போ தீபா வந்துட்டு ஏய் எல்லாத்தையுமே கரெக்டாக பண்ணிடுறி வா அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா அங்கேருந்து கூப்பிட்டு போவாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா அந்த சேகர் டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் எதையோ திங்ஸ்லாம் எடுத்துகிட்டு, இந்த ரெண்டு லட்ச ரூபா பணத்தை எடுத்துகிட்டு நம்ம போயிடலாமா வேறு எதனா ஊருக்கு, இல்லைனா இந்த பணத்தை கொண்டு போயிட்டு சீட்டாட்டத்தில் போட்டு நம்ம விட்ட பணத்தை பிடிக்கலாமா, இல்லை என்ன பண்ணலாம், அந்த ரம்யா மேடம் வேறு அவங்க வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, நம்ம இந்த ஊரை விட்டு போயிடலாமா, என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்கும்போது அந்த கடைக்கு அபிராமி வருவாங்க. அங்கே இருக்க ஒரு மேனேஜர்கிட்ட எங்களுக்கு வீட்டில் கல்யாண வேலை இருக்குது, ஒரு ஒரு நம்பிக்கையான ஆள் தேவை கல்யாண வேலையெல்லாம் பார்க்கறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போவாங்க. இதை சேகர் கேட்டுட்டு, இவங்க வர கல்யாணத்துக்கு ஒரு நம்பிக்கையான ஆள் வேணும்னு சொல்லிட்டு இருக்காங்க, இதுதான் நமக்கு சரியாக இருக்கும், அந்த ரம்யா மேடம் கண்ணிலையும் நம்ம பட மாட்டோம், இவங்க வீட்டில் போயிட்டு நம்ம வேலை செஞ்சு இருந்துக்கலாம் அப்படின்னு வந்து யோசிச்சுட்டு நேராக பார்த்தீங்கன்னா அபிராமி கிட்ட போயிட்டு, நீங்கள் ஒரு நம்பிக்கையான ஆள் வேணும்னு சொன்னீங்கல்ல, நான் வந்து எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன் மேடம் அப்படின்வாங்க. அபிராமி யோசிக்கும் போது, யோசிக்காதீங்க, எல்லா வேலையும் நான் நல்லா பண்ணுவேன் அப்படின்வாங்க. அதை கேட்டு அபிராமி வாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அங்கேருந்து கூப்பிட்டு போயிடுவாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கார்த்திக் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ சரவணன் ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட்லேருந்து ஒருத்தரை கூப்பிட்டு வருவாங்க. அப்போ கார்த்திக் வந்துட்டு, வாங்க கூப்பிட்டு வந்துட்டீங்களா அப்படின்னு வந்து கேட்பாங்க. ரெண்டு நாளைக்கு முன்னாடி வர வேண்டியது, இவருக்கு வேலை இருந்தது, அதனால வர முடியல அப்படின்னு சரவணன் சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ கார்த்திக் தீபா கூப்பிட்டு, அந்த போலீஸ் சாமியார் எப்படி இருக்காருன்றதை நீங்கள் இவர்கிட்ட சொல்லுங்க, இவர் வந்து எல்லாமே கரெக்டாக ட்ரா பண்ணி கொடுத்துருவாங்க, அதுக்கப்புறம் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா தீபாவும் அந்த போலீஸ் சாமியார் எப்படி இருந்தாருன்ற உருவ அடையாளம் எல்லாத்தையுமே சொல்லிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி அவரும் ட்ரா பண்ணிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் எப்படிங்க உங்களுக்கு இவ்வளோ கரெக்டாக தெரியுதுன்னு கார்த்திக் கேட்பாங்க. அதுக்கு தீபா வந்துட்டு, அவரோட உருவம் எனக்கு மனசில் நல்லா பதிஞ்சு போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ட்ராயிங்கும் பார்த்தீங்கன்னா பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் கார்த்திக் எல்லாருமே பார்த்துட்டு இருப்பாங்க. சரவணன் இந்த ஃபோட்டோவை நம்ம எல்லா ஸ்டேஷனுக்கும் அனுப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதுக்கு கார்த்திக், இல்லை இன்னொருத்தவங்களும் வந்து அவங்கள பார்த்துருக்காங்க அந்த போலீஸ் சாமியாரை, அவங்களையும் கூப்பிட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கலான்னு ரம்யாவை கூப்பிட்டு தீபா சொல்ல சொல்ல, இந்த போலீஸ் சாமியாரை வந்து நாங்கள் ட்ரா பண்ணியிருக்கோம், அவர் இவர் தானான்னு கன்ஃபார்ம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதை பார்த்து ரம்யாவும் ஷாக் ஆகிட்டு, ஆமாம் இவர் தான் அப்படின்னு வந்து சொல்லிடுவாங்க. அதை கேட்ட உடனே கார்த்திக்கும் வந்துட்டு, சரிங்க சார் நீங்கள் சொன்ன மாதிரியே பண்ணுங்க அப்படின்வாங்க. ஆனால் எனக்கு இன்னொரு டவுட் இருக்குது, அந்த ஆள் இதே உருவத்தில் இருக்க வேண்டிய அவசியம் கிடையாதுல்ல, வேற உருவத்தை கூட சேஞ்ச் பண்ணியிருக்கலாம்ல அப்படின்வாங்க. அதை கேட்ட உடனே சரவணன் அந்த ஃபாரன்சிக் ஆள்கிட்ட வந்து, நீங்கள் வேணா எனக்கு என்ன பண்ணுறீங்க, தாடி வச்சு அதை தாடி இல்லாமல் மீசை வச்சு அந்த மாதிரி எல்லாமே எனக்கு ட்ரா பண்ணி கொடுக்குறீங்களா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அவரும் ஓகே சொன்னதுக்கப்புறம் எல்லாருமே அங்கேருந்து கிளம்பி போயிடுவாங்க.
ரம்யா
ரம்யா மனசுக்குள்ளேயே நினச்சிப்பாங்க, அப்பாடா எப்படியோ அவனுக்கு பணத்தை கொடுத்து நம்ம வெளியூருக்கு அனுப்பி வச்சாச்சு, நம்ம மாட்ட மாட்டோம் அப்படின்னு வந்து யோசிச்சுட்டே இருக்கும்போது அபிராமி பார்த்தீங்கன்னா அந்த சேகரை வீட்டுக்கு கூப்பிட்டு வருவாங்க. அதை பார்த்த உடனே செமைய ஷாக்காய் பார்த்துட்டே இருப்பாங்க. மீனாட்சியை கூப்பிட்டு, இவர் நம்ம வீட்டில் இருக்க கல்யாண வேலையாக பார்க்கறதுக்காக கூப்பிட்டு வந்திருக்கேன் அப்படின்வாங்க. அதை கேட்ட மீனாட்சியும் சரின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட பேசிட்டே இருக்கும்போது குக்கர் விசில் வரும். அந்த சத்தம் கேட்டு இருங்கன்னு சொல்லிட்டு மீனாட்சி அங்கேருந்து போயிடுவாங்க. உடனே ரம்யா போயிட்டு, இங்கே எதுக்காக வந்து, நான் தான் உங்ககிட்ட பணம் கொடுத்தல அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதை கேட்ட அந்த சேகர் வந்து, இல்லை மேடம் நீங்கள் கொடுத்த பணத்தை வச்சு என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டே இருந்தேன், சரி இந்த வீட்டில் வந்து வேலை செஞ்சுட்டா நமக்கு யார் கண்ணிலையும் மாட்ட மாட்டோம் தான் வந்தேன் மேடம் அப்படின்வாங்க. அதை கேட்ட உடனே ரம்யா, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா, கார்த்திக்கோட அம்மா இவங்க தான் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க.
மேடம் எனக்கு என்ன மேடம் தெரியும்? சரி சரி நீ சீக்கிரமாக இங்கேருந்து கிளம்புன்னு ரம்யா சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னா அந்த சேகர் அங்கேருந்து போகும்போது அபிராமி வந்து எங்கே போகிறீங்க அப்படின்னு வந்து கேட்பாங்க. இல்லை மேடம் வீட்டை சுற்றி பார்க்கறதுக்காக அப்படின்னாங்க. அதெல்லாம் அப்புறமா பார்த்துக்கலாம், எங்கள் வீட்டில் இருக்க எல்லாருமே உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. கார்த்திக்கும் கீழே இறங்கி வருவாங்க. அந்த சேகரை பார்த்து ஷாக் ஆகிடுவாங்க. இப்படி இந்த எபிசோட் எண்ட் ஆகும். நெக்ஸ்ட் எபிசோடில் என்ன நடக்கு தெரிஞ்சுக்க நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.